வருடந்தோறும் ஆவணி மாதத்தில் சதுர்த்தி தினத்தில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த சதுர்த்தி அப்படிங்கிறத விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாட இருக்கிறோம். அந்த விநாயகர் சதுர்த்தி தின நாளில் விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான இந்த இருபத்தி ஓரு பொருட்களில் நம்மளால் எத்தனை முடியுமோ அத்தனை பொருட்களை கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி விநாயகர் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான இருபத்தி ஓரு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. விநாயகருக்கு படைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே முதலிடம் பிடிப்பது அப்படின்னு பார்த்தோன்னா மோதகம், கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லப்படும் விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமானது அப்படிங்கிறது அது உண்மை. அப்படி விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்வதற்கு முன்பாக விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சதுர்த்தி தினமான அன்று விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறும். அப்படி பக்கத்தில் எந்த விநாயகர் கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு நம்மால் முடிந்த அளவு இந்த பொருட்களில் எத்தனை பொருட்கள் வாங்க கொடுக்க முடியுமோ அத்தனை பொருட்களையும் வாங்கி அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்த்து விநாயகரின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்த நேரத்தில் விநாயகர் சிலைகளை வீட்டிற்கு வாங்கிட்டு வர வேண்டும், எந்த நேரத்தில் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும், எப்பொழுது விநாயகர் செயல் சிலையை எடுத்து சென்று எந்த முறையில் விசர்ஜனம் செய்ய வேண்டும், கரைக்கும் சடங்குகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். மிக மிக எளிமையாக வழிபட்டாலும் கூட அவர்களுக்கு உடனடியாக வந்து அருள் செய்யக்கூடிய கடவுள் தான் விநாயகப் பெருமான். அவரை வழிபடுவதற்கு ஏற்ற திதியாக சொல்லப்படும் அந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது, அதுவும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சதுர்த்தி திதி அப்படிங்கிறது விநாயகர் சதுர்த்தியாக நம்ம கொண்டாடுறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாட இருக்கிறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி இரண்டு மணிக்கே துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரைக்கும் அந்த சதுர்த்தி திதி இருக்கு. விநாயகர் வழிபாடு செய்வதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் விநாயகர் வழிபாடை வீட்டில் நல்ல விதமாக செய்து விநாயகரின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் அல்ல, அன்றைய தினம் பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்ததுன்னா அந்த கோவிலில் மிக சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெறும். அப்படி அன்றைய நாள் விநாயகர் அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்லப்படும் விநாயகர் சதுர்த்தி தினமான அன்று விநாயகருக்கு செய்யப்படும் அபிஷேகத்துக்கு நம்மளால் முடிந்த அளவு உதவிகளை செய்து பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் செல்வ செழிப்பு உண்டாகும், வாழ்வில் இருக்கும் தடைகளெல்லாம் நீங்கும், சுபிக்ஷம் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி விநாயகருக்கு இந்த இருபத்தி ஓரு பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தோன்னா விநாயகர் கேட்டதை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். எல்லா பொருட்களையுமே வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்மளால் எவ்வளவு முடியுதோ நம்ம தகுதிக்கு ஏற்ப பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை கண்குளிர காண்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். கேட்டதை கேட்டபடியே நிறைவேற்றி கொடுப்பார் எம்பெருமான் விநாயகப் பெருமான். அதில் இருபத்தி ஓரு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதலாவதாக சுத்தமான தண்ணீர் வாங்கி கொடுக்கலாம். இரண்டாவதாக சுத்தமான நல்லெண்ணெய், மூன்றாவதாக சீயக்காய் பொடி, நான்காவதாக சந்தனாதி தைலம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் விற்கும், பூஜா ஸ்டோர்லையும் கிடைக்கும், அந்த தைலம் வாங்கி கொடுப்பது. அடுத்ததாக ஐந்தாவதாக மா பொடி வாங்கி கொடுப்பது. ஆறாவதாக மஞ்சள் பொடி வாங்கி கொடுப்பது. ஏழாவதாக திரவிய பொடி, அபிஷேகத்துக்கு ரொம்பவே உரித்தான பொடியை இந்த பொடி வாங்கி கொடுப்பது. எட்டாவதாக பஞ்சகவ்யம் வாங்கி கொடுப்பது. ஒன்பதாவதாக ரச பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுப்பது. பத்தாவதாக பழ பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுப்பது. பதினொன்று நெய் வாங்கி கொடுக்கலாம். பன்னிரெண்டாவதாக பால், சுத்தமான பசும் பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பான விஷயம். பதிமூன்றாவது பொருளாக தயிர் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். பதினான்காவதாக தேன் வாங்கி கொடுக்கலாம். பதினைந்தாக கரும்பு சாறு வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு கரும்பு சாறு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். பதினாறாவதாக பழ ரகங்கள், அது எந்த பழமாக இருந்தாலும் பழ ரகங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பான விஷயம். பதினேழாவதாக இளநீர் வாங்கி கொடுக்கலாம். பதினெட்டாவதாக சந்தனம் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பத்தொம்போதாக திருநீறு வாங்கி கொடுப்பது சிறப்பான விஷயம். இருபதாவதாக குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். இருபத்தி ஒன்றாக பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம விநாயகருக்கு படைக்க வேண்டிய இந்த இருபத்தி ஓரு அபிஷேக பொருட்களால் வைத்து அபிஷேகம் செய்யும் பொழுது சகல சௌபாக்கியமும் பெற்று சிறப்பான வாழ்வு வாழலாம். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த இருபத்தி ஓரு பொருட்களையுமே வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். விநாயகரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் விநாயகரின் அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்வதற்கு விநாயகருக்கு ரொம்பவே பிடித்தமான நெய்வேத்தியங்கள்னு சில லிஸ்ட் இருக்குது. அந்த நெய்வேத்தியங்களை வைத்து வழிபாடு செய்து விநாயகரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் சிறப்பான பலன்கள் இருக்குது. அதில் குறிப்பாக பால், சுத்தமான பசும் பாலால் விநாயகருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது புத்திர பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. முடிந்தவரை குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் பால் அபிஷேகம் விநாயகர் சதுர்த்தி நாளில் செய்து அந்த புத்திர பேறு கிடைப்பதற்கான பாக்கியத்தை, ஆசிர்வாதத்தை விநாயகரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். சந்தனத்தால் அபிஷேகம் செய்யும் பொழுது வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான மிக மிக ஒரு சிறப்பான அபிஷேகம் இந்த சந்தன அபிஷேகம். அதே போல் தேன் அபிஷேகம் செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தேன் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருநீரால் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம இது நாள் வரை நம் வாழ்வில் இருந்து வந்த தடைகளெல்லாம் நீங்கி நினைத்த காரியத்தில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் விநாயகருக்கு நம்மளால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் மோதகம் செய்து கொழுக்கட்டை செய்து படைத்து விநாயகருக்கு இருபத்தி ஓரு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைத்து நம்ம நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு பெற்றுக் கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, விநாயகரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபையும் போட்டுருங்க, உங்கள் அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.